Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரியோட முகம் ரொம்பவே வாடிட்டு இருக்கு. கங்காவும் சாரதாவும் அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு, காவேரி என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்காக ஒரு வாரமா உன்னுடைய முகத்தை வாட போட்டுட்டு இருக்க, என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரி, நம்மளுடைய கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும், அம்மா அக்காவுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அந்த வேலையை விஜய் வராங்க. உடனே சாரதா, மாப்பிள்ளை உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நம்ம விஜய் சொல்லுங்க ஆண்டின்றாங்க. என்னன்னு தெரியல, காவேரி கொஞ்ச நாளா முகம் வாட போட்டுட்டே இருக்கா. ஒரு முறைக்கு நூறு முறையாவது வீட்டுக்கு வந்து இது பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று துரு துருன்னு பண்ணிட்டே இருப்பா. இப்போ கொஞ்ச நாளா நம்மளா கூப்பிட்டு பேசினா கூட அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றா. உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சாரதா. உடனே நம்ம விஜய் வந்து அப்படியெல்லாம் கிடையாது ஆண்டி, ஏதோ தெரியல, நானும் பல முறை கேட்டேன், அதுக்கு அவ பதில் சொல்லல, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் ஆண்டி, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாமல் இருங்க. காவேரி என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவள் என்னுடைய ஒய்ஃப், அவள் எப்படி இருப்பா என்ன பண்ணுவா எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை நினச்சி வரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் சாரதாவை ஆறுதல் படுத்திட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. ஆமாம், எனக்கும் இது தெரியுது, ஆண்டிக்கும் இந்த விஷயம் தெரியுது, காவேரி என்ன ரீசனுக்காக இப்படி இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.